சிங்கப்பூர் துறை வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரே ஆள் ஆத்தரியாத்து. ஐயோ எப்ப இந்த போடு போடுதுங்க கனகராஜ் Maadu. சீக்கிரம் கனகராஜ் Maadu தெறிக்க விடுது. அருமையான Maadu பிடிப்பார். சீக்கிரம் கனகராஜ் Maadu தெறிக்க விடுது. ஒருத்தர் ஒருத்தர் முடிஞ்சா நெருங்கி வா, நெருங்கி வா. IJK மாவட்ட தலைவர் புங்கனூர் கனகராஜ் Maadu முடிஞ்ச பிடிப்பார். தீம நகை அடைத்துறை பதிவு சொல்லுங்க ரொக்க பரிசு 500. சிங்கப்பூர் துறை வழங்கும் ஒரு சைக்கிள். ஹோட்டல் வசந்த வழங்கும் ஒரு தூக்கு வாளி ஒண்ணு. மொத்தம் 3 பரிசு. K.Udaiyapatti காரப்பன் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. ஏன் உனக்கு என்ன அவசரம், உனக்கு என்ன அவசரம்? மாடு வெற்றி பெற்றது. தம்பி பேசிக்கிட்டு இருக்கும்போது கயிறு போடுற. மாடு வெற்றி பெற்று மொத்தம் 5 பரிசு. Tamilnadu Jallikattu பேரவை தலைவர் அண்ணன் PR மாடு. ஒருத்தர் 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 மட்டும். மாடு சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். AKC groups பூமாறன் பா. ஒருத்தர் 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 அருமையான மாடு பிடிப்பார். அழகுடா அழகா ஆத்தாரியாத்தே. AKC Prakash வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு, அருமையான மாடு உள்ளிட்டு பிடிச்சிப்பார். உடையப்பட்டி சுப்பையோட சிறப்பா தொழில் சிறப்பா மாடு. ஆனால் ஸ்ரீரங்க மேலூர் குணா மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஸ்ரீரங்கமணன் ஆனந்த் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு உண்மையிலே தரமான மாடு. ஆனா ஸ்ரீரங்கமணன் மேலூர் குணா மாடு வெற்றி பெற்றிருப்பான். திருவரங்கமணன் ஆனந்த் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நவலூர் கொட்டப்பட்ட மணியமணன் சேவியர் மாடுப்பான். அதிமுக மாவட்ட கழக பொருளாளர் ஆனால் மணியம் சேவியர் மாடு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். முடிஞ்ச தொட்டுப்பார். Jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய திருச்சி மாவட்ட தலைவர் ஓலையூர் மூக்கன் மலரார் மாடுப்பான். அழகுடா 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 ஆத்தாடி ஆத்து சூப்பர் மாடு. தம்பி என்ன பாரு காலு. மாடு வெற்றி பெற்றது. தயவு செய்து கயிறு போடாதீங்க. திண்டுக்கல் மாவட்டம் புகையிலைப்பட்டி RK காரி போலீஸ் வினோத் பிரதர்ஸ் மாடு. உடையாப்பட்டி கிராம சர்பந்த மாடு. மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சிறுவ மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சிறுவ மாடு ஜெட்லிப்பான். மதுரை மாவட்டம் வீரபாண்டி. ஒருத்தர் மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. நல்ல காலை நல்ல வீரர் சூப்பரா அழகுடா அழகுடா. முடிஞ்ச பிடிச்சுப்பார், முடிஞ்ச தொட்டுப்பார். விழா கமிட்டி சிறப்பாக பதிவு சொல்லுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் முடிஞ்சா பிடிச்சுப்பார். களமே அதிர விட்டு தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் பிடிக்கப்படுது என்ன தெரிச்சு ஊரையில பிடிக்க தம்பி. முடிஞ்ச பிடிச்சுப்பார். போலீஸ் நவநீதன் சிறு மாடு முடிஞ்ச பிடிச்சுப்பார். ஒரே ஒருத்தர் நல்ல காலை நல்ல வீரர். ஒரே ஒருத்தர் அழகுடா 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 சூப்பர் மாடுங்க, சூப்பர் அழகுடா அழகுடா அருமையான காலங்க மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
எக்ஸ்ட்ரா கரப்பான் கரப்பான் ஜோசப் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. கரப்பான் ஜோசப் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. சுப்பாய் உடையார் சார்பாக குட்டி புலி Jallikattu பெருமை மாந்தோப்பு இனியன் மாடு நாயகன். ஏங்க என்னங்க பிரச்சனை? மாடு தான் ஜெயிச்சாச்சு என்னப்பா அது? மாடு 3 பேருக்கு மேல அட்டம் ஜெயிச்சான்னு சொல்லியாச்சு. விடுங்க அப்புறம் நான் பாத்துக்கிறேன். மாந்தோப்பு இனியன் மாடு நாயகன். அழகடாளி விட்டுறா விட்டுறா. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாங்க. அருமையான வீரர் அருமையான காலை. இதுக்கெல்லாம் கை தட்டி உற்சாகப்படுத்து. இப்படி பிடிக்கிற மாடை இப்படி பிடிக்கிற கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. சத்தமா கேட்கல. K.Udaiyapatti Jallikattu களம் சூடு பிடிச்சிச்சு. ஒன்றிய கழக செயலாளர் மணப்பாறை திருச்சி புறநகர் வடக்கு மாவட்டம் ஆனால் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. வீரர் விட்டுறா தம்பி. நீரோட 2 பரிசு கேட்ப போல இருக்கு. இது மாதிரி பிடிச்ச சிறப்பு பரிசு வாங்கி முடியா. Jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் ஓலையூர் மூக்கன் மலரார் இருப்பான். Jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கோயில் மாடு கடா செம்மறி கடையோட வருது. ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா கோவில் மாட்டுக்கு. சிறந்த காலை சிறந்த வீரர் கவுண்டிங் எல்லாம் கிடையாது. மக்கள் மனசை யார் கவர்ந்து எது சிறந்த காலை பிடிக்கிறாங்களோ அவங்க தான் சிறந்த வீரர். கவுண்டிங் ஸ்டார்ட் பிடிக்கிற ஒருத்தர் ஒருத்தர் மூக்குநாயகர் அவங்களை பிடிக்காதீங்க தம்பி. டேய் தம்பி, மூக்குநாயகர் அவங்களை பிடிக்காது தம்பி. இருப்பான் பிடிச்சு பார். காலமே அவர் முடிஞ்சு தொட்டு பார். இப்ப இது வேற மாதிரி இருப்பா. கரெக்டா சொல்லுங்கப்பா. கூடாது. Jallikattu களம் சூடு பிடிச்சிட்டு ஒருத்தர் மட்டும். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. ரவி காடே கவர் அளவுக்கு மாடு பிடிக்கிற வீரர் நீங்க இருக்கீங்க. பிடிங்க. ஒரே ஒருத்தர் மட்டும். தெரியுமா நகை அடகு கடை சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆத்தாரி ஆத்து அழகுடா அழகா. களமே அதிர்ந்து காலையிலே களமே அதிர்ந்தாங்க. ஆத்தாரி ஆத்து சூப்பர் மாடுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகா. எக்ஸ்ட்ரா சிறப்பு பரிசு பிடிச்சு பார். எக்ஸ்ட்ரா சிறப்பு பரிசு முடிஞ்ச தொட்டு பார். களமே அதிர்து. மாடு சூப்பர் மாடு. உலக மணியம் கோவை எலக்ட்ரிக்கல் ஜோசப் பழகும் ஒரு அண்டாப்பா. அருமையான காலை அருமையான வீரர் விட்டுறாத. நல்லா அப்படி சூப்பர் காலை சூப்பர் வீரர். மாடு நல்ல முயற்சி பண்ணி வீரர் நல்ல முயற்சி விட்டுறாத விட்டுறாத. ஒரு படி மட்டும் கைத்தட்டி உற்சாகப்படுத்த மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். அப்படி பிடிக்கணும். அழகுட அழகு அருமையான வீரர் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். தொட்டா தூக்கி காலை ஒரு டைனிங் டேபிள். K.Udaiyapatti புகழ்பெற்ற சுப்பாய் உடையார் மாடுப்பா. தொழிலதிபர் சுப்பாய் உடையார் மாடு. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். சுப்பாய் உடையார் மாடு கரெக்டா மணி யோசி அடிச்சிருச்சு. காலை உள்ள வந்துருச்சு. களமே அதிர விட்டுக்கிட்டு இருக்கு. முடிஞ்ச பிடிச்சு பாரு. அழகுடா அழகுடா. வாழை பிடிக்காத வாழை பிடிக்காத. அருமையான காலை அருமையான வீரர். நல்ல காலை நல்ல வீரர். நல்ல மாடு நல்ல முயற்சி பண்ணுது. வீரர் சூப்பர் வீரர். வாழை யாரும் பிடிக்காதீங்க. மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடை பிரெயின் வாஷ் பண்ணாதீங்க, விட்டுருங்க. வீரரா காலைன்னு பார்த்தா மத்த யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஒரு வீரர் ஒரு காலை அவர் மட்டும் தான். மத்த யாருமே தொந்தரவு பண்ணக்கூடாது. நல்ல வீரர் அருமையான வீரர் நல்ல காலை மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார்.
அடுத்து தொழிலதிபர் சுப்பையுடைய சிறப்பு அந்த Maadu கல் கொத்தனூர் செட்டி மாடுப்பான். கல் கொத்தனூர் செட்டி Maadu பிடிச்சுப்பார். முடிஞ்ச தொட்டுப்பார். நடந்தே போகுது. மணப்பாறை Jallikattu களமே சூடு பிடிக்கிறது. சுப்பாய் உடையார் சார்பாக அந்த Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. விழாக்குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். விழா கமிட்டி சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த கோவில் அந்த ஆர்ச்சி அந்த பிரம்மாண்டமான அந்த கோபுரம் தெரியுற மாதிரி அதன் முன்னாடி இருந்து இந்த வாடிவாசல் நடந்துகிட்டு இருக்கு. விட்றா விட்டா நல்ல காலை நல்ல வீரர் விட்றா தம்பி. அழகர் அழகர் அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். இருப்பான். எம் அம்மன் Jallikattu பிரிவு பொருளாளர் ஏஎஸ்பி கலிங்கப்பட்டி ஆ கலிங்கப்பட்டி அண்ணா திருமாடு Maadu வெற்றி பெற்றது. கொம்பளம் பிடிக்கூடாது. Tamilnadu Jallikattu பிரிவு தலைவர் PR வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் Maadu வெற்றி பெற்றிருப்பான். Maadu வெற்றி பெற்றது. K.Udaiyapatti எம்ஆரி ஆரோக்கிய Maadu அருள்பான். பனிமேய மாதாவுடைய அருளோட பிரம்மாண்டமான Jallikattu நடக்குது. சூப்பர் மாடுங்க. அருமையான Maadu வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. Maadu அருமையான Maadu வெற்றி பெற்றிருப்பான். கிருஷ்ணாப்பா புடிச்சு மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. வரவேற்கின்றோம். அண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டி சிறப்பாக ஊர் மணியார் ஊர் நாட்டமார்கள் சிறப்பு செய்யறாங்க. அண்ணன் செல்வராஜ் அவர்களை வருகிறவர்கள் வரவேற்கிறோம். அடுத்து வர Maadu கார்த்தி பிரதர்ஸ் Maadu பொன்னர்ப்பா. கார்த்தி பிரதர்ஸ் Maadu பொன்னர் Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. புரிஞ்சு பார். பொன்மலைப்பட்டி ரூபனுக்கு அந்த Maadu திருச்சி Maadu சுரேஷ் Maadu சோழன். விழா கமிட்டி சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள். Maadu அருமையான Maadu வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். ஒருத்தர் மட்டும் அழகுடா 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 புஷ்பா Maadu வெற்றி பெற்றிருப்பான். அண்ணன் மாவட்டப்பட்டி எம் ஆர் முருகன் Maadu முன்னாள் தலைவர் மாடுப்பான். முத்துப்பிள்ளையான்பட்டி எம் ஆர் முருகன் Maadu தலைவர். மேலப்பட்டி K.Udaiyapatti Thangaraj Sivam transport Maadu கருடன். அண்ணே பரிசு கொஞ்சம் சொல்லிருங்க. ஒரு டைனிங் டேபிள் விழா கமிட்டி சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள் புரிஞ்சு பாரு. ஒரே ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள். விழா கமிட்டி சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள் போட்டு பாரு. ஒரே ஒருத்தர் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி காலை பின்னாத காலை பின்னாத தம்பி ஏறி போட்டு மிதிக்கிறீங்க. அருமையான Maadu உண்மையிலே நல்ல Maadu நல்ல முயற்சி பண்ணுது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணுங்க விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருமா. திண்டுக்கல் மாவட்டம் புகையிலைப்பட்டி RK காரி. ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச பிடிப்பார். ஒரே ஒருத்தர் ஒரு வீர தமிழச்சி கொண்டு வந்து விழா கமிட்டி சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள். திண்டுக்கல் மாவட்டம் புகையிலைப்பட்டி RK காரி. ஒரே ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டுப்பார். சூப்பர் Maadu Maadu அருமையான Maadu வெற்றி பெற்றிருப்பான். விராலிமலை வழக்கறிஞர் பால்ராஜ் மாடுப்பான். விராலிமலை வழக்கறிஞர் பால்ராஜ் Maadu.
விராலிமலை வழக்கறிஞர் அண்ணன் பால்ராஜ் மாடுப்பான். வழங்கும் ஒரு சைக்கிள். விராலிமலை வழக்கறிஞர் பால்ராஜ் Maadu. டிப்பன் கடை திருச்சி டிப்பன் கடை அண்ணன் கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். முடிஞ்ச புடிச்சுப்பார். நல்ல காலை நல்ல வீரர். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. பால்ராஜ் மாடுப்பான். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை வழக்கறிஞர் பால்ராஜ் Maadu புடிச்சுப்பார். தில்மா நகை அடகு கடை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தில்மா நகை அடகு கடை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். திமுக ஒன்றிய கவுன்சிலர் கீழத்தனி நாராயண Maadu அமரன். Maadu விளையாட்டு Maadu பிடிப்பார். கீழத்தனி ஒன்றிய கவுன்சிலர் நாராயண Maadu அமரன். அமரன். K.Udaiyapatti ராஜா கிரீன் சர்பந்த Maadu அமரன் பிடிப்பார். அழகுடா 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 சூப்பர் மாடுங்க. Maadu அருமையான Maadu. தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் போய் போங்க, நல்லா தெரிஞ்சு முடியாதீங்க. கீழத்தலையும் கவுன்சிலர் நாராயண Maadu அமரன் வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக டைனிங் டேபிள். அண்ணன் மணியம் சேவியர் மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மாவட்ட கழகத்தினுடைய மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் அவர்கள் Tamilnadu Jallikattu இளைஞர் பிரிவு GR Karthi சிறப்பு அச்சப்பிரியர் திருமலை சமுத்திர PR Karuppiya Maadu Ayyanar Semakaruppu கோயில் Maadu ஐயனார் விழா கமிட்டி சிறப்பாக இருப்பார். நவலூர் கூட்டப்பட்டு மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் அவர்களை வருக வருக மணியம் சேவியர்களை வருக வருக என வரவேற்கின்ற. புரிஞ்சுப்பார் மருது புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் அழகுடா அழகா அருமையான காலை சும்மா நின்று விளையாடுறது முடிஞ்ச புடிச்சுப்பார். ஆத்தரேத்தி அருமையான காலை தொட்டு பாரு கூப்பிடுது முடிஞ்ச புடிங்க பிறகு அழகு அழகு புடிச்சு சைக்கிள் விட்டுற விட்டுற. நல்ல காலை நல்ல வீரர் சூப்பர் மாடுங்க. 3 பேரும் தான் அட்டன் பண்ணணும், அதுக்கு மேல பண்ணக்கூடாது. நல்ல காலை நல்ல வீரர். காலை மேல தூக்கி தம்பி தம்பி காலை பின்னாத காலை பின்னாத காலை மேல தூக்க 10,000 தொந்தரவு பண்ணாத. அருமையான காலை அருமையான வீரர். மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க தம்பி. தம்பி ஒதுக்கி ஒதுக்கி அவர் மட்டும் தான் பிடிக்கிற, மத்த யாரும் தொந்தரவு பண்ண காலை மேல தூக்க. அருமையான வீரர் அருமையான காலை. இந்த ஒரே ஒரு பிடி மட்டும் வச்சா மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார்ப்பா. Maadu நல்ல Maadu. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வார்னிங், காலை பின்னக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டா விட்டா யார் மாடுங்க பேர் சிறப்புகளை ஊத்துறீங்க. மாவட்ட கழக பொருளாளர் மணியம் சேவியர் உலகம் ஒரு அண்டா வீரர் வெற்றி பெற்றிருப்பான். மாவட்ட கழக ஐயோ எப்ப இந்த மாட்டோட ஓனர் பிடிக்கணும் என்ன பாருங்க. மாவட்ட கழக பொருளாளர் மணியம் சேவையுடைய ஜே எஸ் சென்ஸ் Maadu விடாரிப்பான். தாயினிப்பட்டி தலைவர் PCN Kannan அவர்களை வருக வருகன வரவேற்கின்றோம். K.Udaiyapatti J sons Maadu விடாரி புரிஞ்சுப்பார். ஒரே ஒருத்தர் மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. அழகுடா அழகா Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்று விழா கமிட்டி சார்பா மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக ஊர் பொதுமக்கள் மணியார் சார்பாக நாட்டாமை சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். APS Prakash வழங்கும் ஒரு சைக்கிள். புகழ்பெற்ற தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடுதான். அழகர் அழகா Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது.
Tamilnadu Jallikattu பேரவைத் தலைவர் அண்ணன் PR Maadu. ஒருத்தர் மட்டும்.
சைக்கிள் பரிசா அந்த மாட்டுக்கு அறிவிச்சிருங்க. விழா கமிட்டி அறிவிப்பு. சைக்கிள் பரிசா இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
அண்ணே அண்ணே சைக்கிள் கொடுங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அழகுடா அழகா அருமையான காலை காலை வெட்டி போட்டு ஒரு சைக்கிள். அண்ணே சைக்கிள் போட சொல்லிட்டாங்க, மாத்தி போட்டு. கட்டப்பா டூ நினைவு குழு நாமக்கல் மாவட்டம். ஒரே ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு பிடிப்பார். நல்ல காலை நல்ல வீரர்கள். ஒருத்தர் மட்டும், மற்ற யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. மாடு வெற்றி பெற்ற சிட்டு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள். கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். வர்ற மாடு மணியமன்னன் சேவியர் மாடுப்பான். அதிமுக மாவட்ட கழக பொருளாளர் நவலூர் கொட்டப்பட்டு ஆனால் மணியம் சேவியர் மாடு சுப்பாய் உடையார் வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சுப்பார் தொட்டுப்பார். ஆனால் மணியமன்னன் சேவியர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. சுப்பாய் உடையார் தொழிலதிபர் வழங்கும் ஒரு சைக்கிள். நவலூர் கொட்டப்பட்டு அதிமுக மாவட்ட கழக பொருளாளர் அடுத்து வர்ற மாடு மன்னன் மணியம் சேவியர் மாடுப்பான். அதிமுக மாவட்ட கழக பொருளாளர் ஆனால் மணியம் சேவியர் மாடு ஒரு டிரெஸ்ஸிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் மாத்தூர் கருப்பை வழங்கும் ஒரு டிரெஸ்ஸிங் டேபிள். புரிஞ்சுப்பார். அழகுடா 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 அருமையான மாடு. ஆனால் மணியம் மன்னன் சேவியர் மாடு. அதிமுக மாவட்ட கழக பொருளாளர் ஆனால் நவலூர் கொட்டப்பட்டு நான் மணியம் சேவியர் மாடு. ரெண்டு மாடுமே மாடு ஈஸ்வரன் பா. பள்ளத்துப்பட்டி முத்து மாடு ஈஸ்வரன். ஒரு திருமணம் பிடிச்சுப்பார். பள்ளத்துப்பட்டி முத்து மாடு ஈஸ்வரன். வல்லமான டேவிட் உடையார் சிறப்பு அந்த மாடு பிடிச்சுப்பார். ஒரு டைனிங் டேபிள். விழா கமிட்டி சிறப்பு ஒரு டைனிங் டேபிள். மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். பவுடர் போடாதீங்க, மஞ்சள் பொடி போடையப்பட்டி ஊர் பொதுமக்கள், ஊர் இளைஞர்கள், ஊர் மணியம் நாட்டாமை பொதுமக்கள் நடத்தக்கூடிய மாபெரும் Jallikattu சிறப்பாக நடந்தது. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. K.Udaiyapatti ஊர் பொது ஒருத்தர் ஒருத்தர் ஆளுகளை பிடிச்சுப்பார். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தில்மா நகை அடையல் கடை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுசனன் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருச்சி மாவட்ட ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பார். அதிமுக மாவட்ட கழக பொருளாளர் தொழிலதிபர் நாவலர் கொட்டப்பட்ட நான் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஏஏஜி சவரியார் சார்பா ஒரு அண்டாப்பா. ஏஏஜி சவரியார் சார்பா ஒரு அண்டா புடிச்சுப்பார். புங்கனூர் ஒரே ஒருத்தர் மட்டும். ஒருத்தர் ஒருத்தர் மத்தாலும் தொந்தரவு பண்ணாதீங்க. அழகுடா அழகா. புங்கனூர் பட்டையார் வழங்கும் ஒரு அரிசி, அரிசி மட்டும் ஒண்ணு. புங்கனூர் பட்டையார் நந்தகுமார் வழங்கும் ஒரு அரிசி மட்டும் ஒண்ணு. விட்டுறாத. நல்ல காலை நல்ல வீரர். மத்தாலும் தொந்தரவு பண்ணாதீங்க தம்பி. நீ வாங்க தம்பி கிட்ட, நீங்களும் கிட்ட வாங்க. அவர் மட்டும் பிடிக்கட்டும். இந்த ஒரே ஒரு பிடி மட்டும். கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் மாடு. மாடு நல்ல மாடுங்க. ஜஸ்ட் மிஸ் வீரர் வெற்றி பெற்றார்.
வர்ற Maadu CK Soosairaj மாடுப்பான். புங்கனூர் CK அண்ணன் கனகராஜ் Maadu. பேரை கரெக்டா எழுதி போடுவோம். வர்ற Maadu புங்கனூர் IJK மாவட்ட தலைவர் அண்ணன் புங்கனூர் சிங்கப்பூர் துறை வழங்கும் ஒரு சைக்கிள். முடிஞ்ச பிடிச்சு பாரு. மத்த யார் தொந்தரவு பண்ணாத. சிங்கப்பூர் துறை வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரே ஆள் ஆத்தராத்து. ஐயோ எப்ப இந்த போடு போடுதுங்க கனகராஜ் Maadu. சீக்கிரம் கனகராஜ் Maadu தெறிக்க விடுது. அருமையான Maadu பிடிச்சு பாரு. சீக்கிரம் கனகராஜ் Maadu தெறிக்க விடுது. ஒருத்தர் ஒருத்தர் முடிஞ்சா நெருங்கி வா, நெருங்கி வா. IJK மாவட்ட தலைவர் புங்கனூர் கனகராஜ் Maadu முடிஞ்ச பிடிச்சு பாரு. தீமா நகை அடைத்துறை நான் பதிவு சொல்லுங்க. ரொக்க பரிசு 500. சிங்கப்பூர் துறை வழங்கும் ஒரு சைக்கிள். ஹோட்டல் வசந்த வழங்கும் ஒரு தூக்கு வாளி ஒண்ணு. மொத்தம் 3 பரிசு. கே உடையப்பட்டி காரப்பன் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. ஏன் உனக்கு என்ன அவசரம்? உனக்கு என்ன அவசரம்? மாடு வெற்றி பெற்றது. தம்பி பேசிக்கிட்டு இருக்கும்போது கயிறு போற. மாடு வெற்றி பெற்று மொத்தம் 5 பரிசுப்பா. IJK Trichy மாவட்டத்தில் புங்கனூர் கனகராஜ் மாடு வெற்றி பெற்றது. கனகராஜன் அந்த பையனை மட்டும் அனுப்பிச்சு விட்டுறாங்க. டேஞ்சர் பிள்ளை. உன்னை கூட்டி போனா வாங்கிடலாம். கே உடையாப்பட்டி பங்கு தந்தை அருள் சார்பா அந்த ராஜா சார்பா அந்த மாடு மண்பத்தை SMC Jallikattu பேரவை மாடுபிடி வீரர் ரூபன் மாடுப்பா. கே உடையாப்பட்டி பங்கு தந்தை அருள் ராஜா சார்பா அந்த மாடு. இந்த மாடு கயிறு போட்டுருங்க. இப்ப போடுங்க கயிறு. இப்பெல்லாம் போடாத, மைக்கில் பேசிட்டு இருக்கும்போது போடு.
தம்பி உரிமையாளர் இருப்பா, மாட்டை பிடிச்சு போ. இப்ப கயிறு போடு, இழுத்துட்டு போங்க மாட்டா.
இப்ப கயிறு போடுப்பா.
தம்பி போடுவா, பிங்க் கலர் சட்டை. இப்ப இழுத்துட்டு போக மாட்டா. அடுத்த மாட்டை அவுக்காதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க, பிடிச்சிட்டு போட்டோம். அடுத்த மாட்டை இப்போதைக்கு அவுக்க வேண்டாம்.
Okay okay sir.
மாட்டின் உரிமையாளர் இப்ப கயிறு போடுங்க, பிடிக்கிறத மட்டும் தடுக்கிறீங்க, இழுத்துட்டு போவோம்ப்பா. அடுத்த சுற்று வீரர்கள் ஆயத்த நிலையில் இருக்கவும். இன்னும் 15 மாடுகள் மட்டுமே அனுமதிக்கப்படும் இந்த சுற்றுக்கு. அடுத்த சுற்றுக்கான 40 வீரர்கள் தயார் நிலையில் இருக்கவும். எக்ஸிட் கேட் அருகில வந்து தயார் நிலையில் இருங்கப்பா, அங்கேயே உட்கார்ந்துருக்காங்க. எக்ஸிட் கேட் வந்து தயாரா இருங்க. 40 வீரர்கள் தயார் நிலையில் இருக்கவும்.
பிங்கு சட்டை இப்ப போடு. சும்மா போடு, போடக்கூடாத நேரத்தில் போடு. போடு போடியா போடு, கயிறு போடு.
வருவாய்த்துறை வட்டாட்சியர் அவர்களின் அறிவிப்பு. காலை மீது இந்த மஞ்சள் பொடி பூசுறது, பவுடர் போடுற வேலையெல்லாம் வேணாம். உரிமையாளர்கள் அப்புறம் மாடு தோற்றதாக தான் அறிவிக்கப்படும். காளைகளின் மீது மஞ்சள் பொடி, பவுடரு, எவ்வித பவுடர்களும் பூசக்கூடாது. இது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அப்புறம் அனுமதிக்கப்படாது காளைகள். உரிமையாளர்கள் கவனத்திற்கு. வெகு விரைவாக அந்த காளையை கூட்டிட்டு போங்க.
வெகு விரைவாக இந்த காளையை கூட்டிட்டு போங்க. அடுத்த மாடை வைக்கணும். வீரர்கள்லாம் ரொம்ப உஷாரா இருக்காங்க, ரெடியா இருக்காங்க. சீக்கிரம் கூட்டிட்டு போங்கப்பா, அப்படியே கூட்டிட்டு போயிடலாம்.
நீ தானடா தீனி வைக்காத, டேய் ஓடிடுற ஓடிடுறா. காலையில தண்ணி கட்டாம கூட்டு வந்து நீ தானே உருட்டு ஓடிடுற தம்பி. அடுத்து வர்ற மாடு K.Udaiyapatti பங்கு தந்தை அருணல் சார்பாக SMC Jallikattu பெரிய மண்பத்தை மாடுபிடி வீரர் ரூபன் மாடு வெற்றி பெற்றது. ஒரு குக்கர்.
சீக்கிரம் கூட்டிட்டு போங்கப்பா.
மங்கத்தவன்படி தொழிலதிபர் கணேஷ் கருப்பு வழங்கும் ஒரு குக்கர்.
உரிமையாளர்கள்
தர்மராஜ் மாடுப்பான். மஞ்சப்படி தர்மராஜ் மாடு அருண்புலி. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
அண்ணே, விழா கமிட்டி ஒரு நிமிஷம், இந்த மூணு மாடும் போகட்டும். எப்பா அந்த மூணு மாட்டின் உரிமையாளர் யாருப்பா?
மாடுப்பா நரி மாடு வெற்றி பெற்றது ஒரு ஃபேன்.